புத்தகப் பிரியர்களுக்கு வணக்கம். கள்ளிக்காட்டு இதிகாசம் பக்கம் 46. பேயத்தேவர் வாழ்க்கையில் ஒரே ஒரு நட்பு நாச்சியார்புரம் வண்டி நாயக்கர்தான். வாய்விட்டு சிரிக்க, மனசு விட்டு அழ, நல்லது கெட்டது பேச, வரவு செலவு வைத்து கொள்ள பேயத்தேவருக்குள்ள ஒரே ஒரு ஆத்மா வண்டி நாயக்கர்தான். இருவருக்கும் கிட்டத்தட்ட சம வயசுதான். அவர்களில் யாரோ ஒருவர் 6 மாசமோ ஒரு வருஷமோ முன்ன பின்ன இருக்கலாம். யார் மூத்தவர் என்பது இதுவரை கண்டுபிடிக்கப்படாத கம்பசூத்திரமாக இருப்பதால் எதுக்கு வம்பு என்று இருவருமே மரியாதை கொடுத்து கொள்வார்கள். ஊரில் முதன் முதலில் கூட்டு வண்டி வைத்திருந்த ராசபோகமான குடும்பம் என்பதனால் வண்டி என்பது படிச்சவுக மொழியில் அடைமொழியாகிவிட்டது. பட்டிக்காட்டு மொழியில் பட்டப்பெயராகிவிட்டது. வண்டி நாயக்கரை அசை போட்டுக்கொண்டே மொச்சைக்காடு தாண்டி கொண்டிருந்தார் பேயத்தேவர். அம்சமான ஆளு நாயக்கர். சபையில் உட்கார்ந்தாலே நிற்கிற மாதிரி ஒரு உயரம், மஞ்சளுக்கும் சந்தனத்துக்கும் மத்தியில் ஒரு நிறம், நெத்தி மத்தியில் குறுகுறுன்னு ஒரு குங்கும பொட்டு, அதே நிறத்தில் காதுக்கும் 2 கடுக்கன், கொத்து மீசை, குளிர்ந்த பார்வை, 8 முழ வேட்டியும் முக்கால் கை சட்டையும் சிவபெருமான் கழுத்தில் இருக்கும் பாம்பை போல் ஒரு சுத்து சுத்திய அங்கவஸ்திரமுமாய் எப்போதும் வெள்ளையும் ஜொல்லையுமாய் இருப்பார் வண்டி நாயக்கர். அவர் கையில் மின்னும் வெள்ளி பூண் போட்ட கைத்தடி ஒன்று. அது அவருக்கொன்றும் ஊன்றுகோல் அல்ல, அவர் அந்தஸ்தின் அடையாளம் காட்டும் அளவுகோல். முன்னோர் செய்து வைத்த புண்ணியத்தாலும் சேர்த்து வைத்த செல்வத்தாலும் வசதியாக இருந்தார் வண்டி நாயக்கர். முதன் முதலில் வண்டி நாயக்கரின் தாத்தன் காரை வீடு கட்டி மாடி கட்டிய போது நாயக்கர் போட்ட மந்திரத்தால தானப்பா ஒரு வீட்டு மேல இன்னொரு வீடு நிக்கிது என்று அவர்கள் குடும்பம் ஊர்வாயில் விழுந்ததுண்டு. தோப்பு துறவுக்கு போய் வருவது, வட்டிக்கு விட்டு வசூலிப்பது, வீட்டிலிருந்து நாற்காலி தூக்கி போய் ஊர்ச்சாவடியில் உட்கார்ந்து பஞ்சாயத்து பைசல் பண்ணுவது, வீடு தேடி வந்து பழந்தட்டில் வைத்து யார் பத்திரிகை கொடுத்தாலும் 11 ரூபாய் மொய்யெழுதி விட்டு வருவது, மாதம் ஒரு முறை மதுரைக்கு போய் அந்த சில்லாவில் யாரும் அனுபவிக்காத சாமான் சட்டு வாங்கி வருவது என்பதை தவிர நச்சு வேலை எதுவுமில்லை நாயக்கருக்கு. பிள்ளை குட்டி கிடையாது. பிறந்த முதல் பிள்ளை இறந்து பிறந்தது கண்டு புத்தி புரண்டு போனவள்தான். இன்னும் தெளியவில்லை பொண்டாட்டிக்கு. இரவெல்லாம் கண் சிமிட்டாமல் விழித்து கொண்டே இருப்பாள். பகலெல்லாம் செத்தவள் மாதிரி தூங்குவாள். அவள் எப்போதாவது பேசுகிற வார்த்தை, கொண்டாங்கடி புள்ளைய, கொண்டாங்கடி புள்ளைய.